Good afternoon, தமிழ்bibleclub. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ரோமாபுரியாருக்கு எழுதிய கடிதம் 2வது அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரை. ஸோ இப்போ இந்த டைட்டிலில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யூதர்களும் நியாய பிரமாணமும். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம தேவன் படைத்த முதல் மனிதர்கள் ஆதாமும் ஏவாளும். ஸோ ஆதாமும் ஏவாளும் டைரக்டா, அதாவது முதல் மனிதர்கள், இந்த உலகத்துல இருந்த முதல் மனிதர்களுக்கு தெரியும் தேவன் யாரு அப்படிங்கிறது. ஆனா அவங்க பாவம் செஞ்சதுனால அவங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு பேரியர் வந்துருச்சு, ஒரு செவுரு வந்துருச்சு, ஒரு டிவிஷன் வந்துருச்சு. ஸோ முன்னாடி அளவுக்கு மனிதர்களுக்கும் தேவனுக்கும் ஒரு கனெக்ஷன் இல்லை, ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் இல்லை. பாவம் வந்து உலகத்துல வந்துருச்சு ஆதாமும் ஏவாள் மூலமாகவே. முதல் மனிதர்களுக்கு ஆனா தெரிஞ்சது தேவன் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே அவங்க பாவம் செஞ்சதுனால இந்த உலகத்து ஃபுல்லா இப்போ வரைக்கும் நம்ம பாவம் அப்படிங்கிற ஒரு நோயில நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ என்ன நடந்ததுன்னா, இப்போ இயேசு கிறிஸ்து வரதுக்கு முன், இயேசு கிறிஸ்து வரதுக்கு பின் அப்படின்னு சொல்லி உலகத்தை நம்ம ரெண்டா டிவைட் பண்ணலாம். ஸோ இப்போ இயேசு கிறிஸ்து வரதுக்கு முன் நம் தேவன் எந்த தேசத்தை வந்து அவர் அழைக்கப்பட்டார்னா வந்து இஸ்ரேல் தேசத்தை தான் அவர் அழைக்கப்பட்டார். ஸோ இஸ்ரேலுக்கு நிறைய சுப்பீரியர் ப்ரிவிலேஜஸ் இருக்குது. ஏன்னா அவங்க தான் முதல் தேசம். ஆதாம் ஏவாளுக்கு அப்புறம் முதல் தேசம் அழைக்கப்பட்டதுன்னா இஸ்ரேல் தேசம்தான். ஸோ இஸ்ரேலுக்கு அதுல ஒரு பெருமை, உலகத்துல உள்ள உண்மையான தேவன், ஒரே தேவனாகிய யாவே தேவன் நம் தேசத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பெருமை, ஒரு அட்வான்டேஜ், ஒரு சுப்பீரியர் ப்ரிவிலேஜ். ஸோ கண்டிப்பா வந்து இஸ்ரவேலுக்கும் மற்ற தேசர்களுக்கும், அதாவது யூதர்களுக்கும் யூதர் அல்லாத மக்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். ஏன்னா யூதர்கள் மக்களுக்கு வந்து தேவனுடைய சித்தம் தெரியும், தேவனுடைய வார்த்தை தெரியும், தேவன் கொடுத்த நியாயப்பிரமாணம் தெரியும். That is the லா, பழைய ஏற்பாட்டில் உள்ள லா. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஆசாரியன், ஒரு பிரதான ஆசாரியன் வந்து ஒரு பாவம் செய்கிறார். அந்த காலத்துல இயேசு கிறிஸ்து வரதுக்கு முன் ஒரு பிரதான ஆசாரியர் ஒரு பாவம் செய்கிறார்னா அவர் ஒரு காளை மாடை வந்து ஒரு பலியாக செலுத்த வேண்டும் ஆல்டர்ல. ஸோ அப்படி நிறைய ரூல்ஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சமாதான ஆஃபரிங் கொடுக்கணும்னா வந்து ஒரு ஷீப் வந்து என்னது பலி செலுத்தணும். இப்படி நிறைய லாஸ் இருக்குது. நியாய பிரமாணம் வந்து இந்த லாஸ் எல்லாமே வந்து இஸ்ரேல் மக்களுக்கு மோசே மூலமாக தேவன் வந்து கொடுத்திருக்காரு. ஒரு ஃபுல் டெக்ஸ்ட் புக் கொடுத்திருக்காரு. இந்த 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 பாவம் செஞ்சால் இந்த பலி செலுத்த வேண்டும், அந்த பாவம் செஞ்சால் அந்த பலி செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கறனால இஸ்ரேல் மக்கள் மற்ற தேசத்திற்கு விட ஒரு அட்வான்டேஜ் இருந்தாங்க, ஒரு படி மேல இருந்தாங்க. இப்ப மற்ற மக்கள், அதாவது இஸ்ரேலை விட்டு வெளியே யூதர் அல்லாத மக்களுக்கு வந்து ஒரு கான்சியன்சஸ் மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு கான்சியன்ஸ், மேபி இது நல்லதா இருக்கலாம், இது தவறா இருக்கலாம்னு ஒரு என்னது ஒரு செல்ஃப் கான்சியன்ஸ் தான் இருந்துச்சே தவிர தேவனுடைய ஹெல்ப், தேவனுடைய வார்த்தை அவங்க கையில இல்லை. ஸோ யூதர்களுக்கிட்ட சில கேள்விகள் வந்து எங்க நம்ம பவுல் கேட்கிறாரு.
ஸோ நீ என்ன செய்ய போகிறாய்? நீ யூதன் என்று சொல்லிக் கொள்கிறாய். நீ நியாய பிரமாணத்தில் விசுவாசம் வைத்து தேவனுக்கு நெருக்கமாய் இருப்பதாக பெருமையோடு சொல்லிக் கொள்கிறாய். ஓகே, நீங்க தேவனோட இத்தனை வருஷம் நீங்க நெருக்கமாக இருந்தீங்கன்னு சொல்லி எனது பெருமையா சொல்கிறீங்க. ஓகே, அடுத்து தேவன் உனக்கு என்ன செய்ய விரும்புகிறார் என்று உனக்கு தெரியும். நீ நியாய பிரமாணத்தை கற்றவனாதலால் உனக்கு எது முக்கியமானது என்று தெரியும். உனக்கு எது, நீங்க ஒரு டீச்சர் மாதிரி, ஏன்னா உங்களுக்கு நியாய பிரமாணம் தெரியும் அப்படின்னு சொல்லி யூதர்கள்ட்ட பவுல் எழுதுறாரு. என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிற மக்களுக்கு நீங்களே வழிகாட்டி என்று எண்ணிக்கொள்கிறீர்கள். நீங்க ஒரு வெளிச்சம் மாதிரி மற்ற தேசத்துக்கு. ஏன்னா மற்ற தேசங்களுக்கு வந்து என்னது, இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன் மற்ற தேசங்கள்ல வந்து எல்லாமே இருளில் இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு லா இல்லை, எந்த ஒரு தேவனுடைய கட்டளைகளுடைய நாலேஜ் இல்லை, எதுவுமே இல்லை. ஜஸ்ட் ஒரு மென்டல் கான்சியன்ஸ் சிஸ்டம் மட்டும்தான் இருக்கு. இது கரெக்டாக இருக்கலாம், இது தப்பாக இருக்கலாம். திடீர்னு வந்து ஒரு சிலையை ஃபார்மேஷன் பண்ணி அது தேவன் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. இப்படி சொல்லி பல விஷயங்கள் நடந்திருக்கு இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடி மற்ற தேசங்கள்ல. ஸோ பால் சொல்றார், ஆமா, இஸ்ரேல் மக்களாகிய நீங்க ஒரு வழிகாட்டியா இருந்தீங்க. Okay, fine. பாவ இருட்டில் உள்ள மக்களுக்கு நீங்களே வெளிச்சம் என்று நினைத்துக் கொள்கிறீர்கள். அறிவற்ற மக்களுக்கு சரியானதை காட்ட முடியும் என்று கருதுகிறீர்கள். இன்னும் கற்க வேண்டிய அவசியம் உள்ளவர்களுக்கு நீங்களே குரு என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஸோ நியாயப்பிரமாணம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்ததுனால, தேவனுடைய 10 கட்டளைகள் வந்து மோசே மூலமா உங்களுக்கு கிடைச்சதுனால நீங்க தான் குரு. நியாயப்பிரமாணத்துக்கு நீங்க குரு. மற்ற உலகத்துக்காருக்கு, ஏன்னா மற்ற உலகம் ஃபுல்லா வந்து ஸ்டூடெண்ட்ஸ், இஸ்ரேல் மக்களாகிய நீங்கள் ஒரு குரு. ஸோ ஓகே, உங்களிடம் நியாயப்பிரமாணம் இருப்பதால் எல்லாம் உங்களுக்கு தெரியும் என்றும் எல்லா உண்மைகளும் உங்களிடம் இருப்பதாகவும் எண்ணுகிறீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்கள், நீங்கள் ஏன் கற்றுக்கொள்ளக்கூடாது? நியாயப்பிரமாணம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், உங்க புத்தகத்துல இருக்குது, உங்க ஜுடேயிசம் டெக்ஸ்ட் புக்ல இருக்குது, அதாவது பழைய ஏற்பாடு டெக்ஸ்ட் புக்ல. இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அந்த இதுக்கு ஒரு குருவா இருந்துட்டு நீங்க ஏன் அந்த நியாய பிரமாணத்தை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க முழுவதாக அப்படின்னு சொல்லி பவுல் கேட்கிறாரு. நீங்கள் மற்றவர்களிடம் களவு செய்யக்கூடாது என்று கூறுகிறீர்கள், ஆனால் நீங்களே களவு செய்கிறீர்கள். மற்றவங்ககிட்ட நீங்க சொல்லித்தரீங்க இந்த மாதிரி திருடக்கூடாது, ஆனா நீங்களே திருடர்களா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி நீங்களே கேட்டுக்கோங்க. ஆனால் நீங்களே களவு செய்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களிடம் விபச்சாரம் செய்யக்கூடாது என்று கூறுகிறீர்கள், ஆனால் நீங்களே அதே பாவத்தை செய்யும் பாவிகளாக இருக்கிறீர்கள். சொல்லித்தரீங்களே எல்லா மக்கள்கிட்டையும், யூதர் அல்லாத மக்களுக்கு, தேவன் தெரியாத மக்கள்கிட்ட விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னு சொல்றீங்க, ஆனா நீங்களே விபச்சாரம் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணாடியை பார்த்து கேளுங்க அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. சிலைகளை நீங்கள் வெறுக்கிறீர்கள், ஆனால் அதே கோவில்களை கொள்ளையடிக்கிறீர்கள்.
இப்ப யூதர் அல்லாத மக்கள் வந்து அந்த காலத்துல நிறைய சிலைகளை செய்து அதை வணங்கினார்கள். அந்த சிலைகளுக்கு உயிர் இல்லாத சிலைகளை வணங்கினார்கள். ஆனா நீங்களே வந்து என்னது, உங்கள் பரிசுத்தமான கோவில்ல வந்து நீங்க கொள்ளையடிக்கிறீர்களா அப்படின்னு சொல்லி கண்ணாடியை பார்த்து கேளுங்க. நீங்கள் தேவனுடைய நியாயப்பிரமாணம் பற்றி பெருமையாக பேசுகிறீர்கள், ஆனால் அதை மீறி நடந்து தேவனுக்கு அவமானத்தை உருவாக்குகிறீர்கள். தேவனுடைய பரிசுத்தமான கட்டளைகள் மற்றும் நியாயப்பிரமாணத்தை உங்க கைகளையும் உங்க மடிகளையும் வச்சுக்கிட்டு, உங்க நாலேஜில் வச்சுக்கிட்டு, அதாவது அந்த பரிசுத்தமான நாலேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அந்த இது அதை வச்சுக்கிட்டே நீங்க என்ன பண்றீங்க, நீங்க வந்து நியாயப்பிரமாணத்தை சரியா நீங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்க அதோடைய லாஸ் நிறைய வந்து நீங்களே பிரேக் பண்றீங்க அப்படின்னு சொல்லி பவுல் ஒரு குற்றச்சாட்டு செய்ய சொல்றாரு. அதனால நீங்க என்ன நடக்குதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, யூதர் அல்லாத மக்கள்கிட்ட தேவனுடைய நாமத்தையே தூசிக்கிறீர்கள், கெடுக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி பவுல் ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறாரு. இங்க அவமானமே உருவாகுது தேவனுடைய பெயர் மேல. ஏன்னா வந்து இஸ்ரேல் வந்து தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய மூத்த பிள்ளைகள், நம்மளாம் வந்து இரண்டாம் பிள்ளைகள். ஸோ மூத்த பிள்ளைகளாகி நீங்களே வந்து என்னது இவ்வளோ நியாயப்பிரமாணத்தை பத்தி தெரிஞ்சு அதுக்கு குருவா இருந்து அதுக்கு மக்களிடம் டீச் பண்ணி நீங்களே வந்து விபச்சாரம் பண்றீங்க, நீங்களே திருடுறீங்க, நீங்களே வந்து நம்ம பரிசுத்த கோயில்களில் வந்து கொள்ளையடிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. ஸோ இதனால தேவனுடைய நாமத்தில் ஒரு அவமானம் வருகிறது மற்ற மக்களுக்கு, யூதர் அல்லாத மக்களுக்கு வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. யூதர்களாக தான் நாம் யூதர் அல்லாதவர்கள் தேவனை பற்றி இழிவாக பேசுகிறார்கள் என்று வேத வாக்கியங்களில் எழுதப்பட்டுள்ளது. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா the name of God is being blasphemed amongst the Gentiles. அதாவது புறஜாதி மக்களுக்கு என்னது தேவனுடைய நாமம் அவமானப்படுகிறது நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தால் அப்படிங்கிறது. ஸோ இந்த இவ்வளோ வாசிச்சதுல நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் மக்களுடைய ரெண்டு சைடு தெரியுது. என்னதான் அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் வந்தது, தட் தேவனுடைய சுப்பீரியர் சில்ட்ரன், தேவனுடைய மூத்த பிள்ளைகள், தேவன்கிட்ட இருந்து வந்த ஃபர்ஸ்ட் கான்டாக்ட், தேவன்கிட்ட இருந்து கம்யூனிகேஷன் முடிஞ்சது. அவங்களுக்கு நிறைய தீர்க்கதரிசிகள் எல்லாமே வந்து இஸ்ரேலில் தான் வந்தாங்க, உண்மையான தீர்க்கதரிசிகள். இவ்வளோ அட்வான்டேஜ் இருந்துமே இப்போ என்னது அதுக்குரிய சுப்பீரியர் லைஃப் ஸ்டைல் வந்து அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பவுல் எடுத்து சொல்றாரு. இந்த நியாயப்பிரமாணம் உங்களுக்கு பத்தல, இதற்காக தான் இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி தான் பவுல் சொல்ல வர்றார். ஏன்னா இந்த இஸ்ரேல் மக்கள் எங்களுக்கு நியாயப்பிரமாணம் வந்துருச்சு, நியாயப்பிரமாணம் வந்துருச்சு, எல்லா லாவும் எங்க கிட்ட தான் இருக்குது, எங்களுக்கு எதுக்கு இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி என்னது பரலோகத்திலிருந்து வந்து தேவன்ட்டே வந்து என்னது இப்படி கேட்கறாங்க அந்த மாதிரி. அதான் பவுல் சொல்றாரு, இவ்வளவு விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குதுதான், அது எல்லாம் சரிதான், ஆனா நீங்க எங்க உருப்பிட்டீங்க? நீங்க உருப்படாதனால தானே இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து வந்திருக்காரு. உங்க பாவம், நம்ம எல்லாரும் பாவங்களையும் மன்னிக்கிறதுக்காக தானே அவருடைய சுத்தமான ரத்தத்தை வந்து சிலுவையில சிந்துவதற்காக தானே வந்திருக்காரு. வேற எந்த பலி நீங்க ஆடு, காளை மாடு, ஷீப்பு என்ன நீங்க பலி செலுத்தினாலும் வந்து பாவம் அழியலையே உலகத்திலிருந்து. ஆனா இப்ப இயேசு கிறிஸ்து வந்து பரலோகத்திலிருந்து வந்திருக்காரு. அவருடைய ரத்தத்தின் மேல நம்ம விசுவாசம் வச்சா அது மூலமாக நம்ம வந்து என்னது நீதிமான்கள் ஆகிறோம். பாவம் செய்யாமல் நம்மளால இருக்க முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசம் வைத்தால் நாமளும் நீதிமான் ஆகிறதுக்காக நமக்கு ஒரு கேட்வே கிடைச்சிருச்சு பரலோகத்துக்கு. அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பவுல் வந்து இஸ்ரேல் மக்கள்கிட்ட கேக்குறாங்க. நம்ம நியாய பிரமாணத்துல எத்தனை இடங்கள்ல இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் எப்படி உங்களுக்கு அவர் மேல விசுவாசம் இல்லை அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் மக்கள்கிட்ட கேட்கிறாரு பவுல். யூதர்களால் தான் யூதர் அல்லாதவர்கள் தேவனை பற்றி இழிவாக பேசுகிறார்கள். நீங்க செய்யற விஷயங்களால தேவனுடைய நாமமே அவமானப்படுகிறது அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. நீங்கள் நியாய பிரமாணத்தை கடைபிடித்தாததால் விருத்த சேதனம் செய்து கொண்டிருந்த பொருள் உண்டு. நீங்கள் நியாய பிரமாணத்தை கடைபிடித்தால்தான் விருத்த சேதனம் செய்து கொண்டதில் பொருள் உண்டு. இப்ப விருத்த சேதனம் அதாவது சுன்னத்து வந்து நம்மளுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் இஸ்ரேல்ல எதுக்காக பண்ணாங்கன்னா, நம்மளுடைய தேவன் வந்து அவங்களுக்கு கொடுத்த ப்ராமிஸ் வந்து அதுக்கு ஒரு சைன், எக்ஸ்டர்னல் சிம்பல் வந்து இந்த விருத்த சேதனம். அதாவது ஆண் உறுப்புல வந்து அந்த முன் தோலை வந்து நீக்கிறது. ஸோ அந்த சிம்பல் மூலமாக நாம் எல்லாரும் ஆபிரகாமுடைய டிசெண்டன்ட்ஸ், ஆபிரகாமோட பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள். அதாவது ஆபிரகாம் மூலமாக தேவன் வந்து தேவன் கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து என்னது இஸ்ரேல் தேசத்தை வந்து உருவாக்குறாரு ஆபிரகாம். அந்த சிம்பல் தான் வந்து விருத்த சேதனம். ஆண்கள் அந்த சிம்பலை, அதனாலதான் பிறந்த குழந்தைங்களுக்கு இஸ்ரேல்ல வந்து விருத்த சேதனம் அல்ல அதுக்கு பேர் வந்து சுன்னத்து அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அது செய்கிறார்கள். ஆனா பவுல் என்ன சொல்றாரு, நீங்க அந்த விருத்த சேதனம் செய்து நீங்க நியாய பிரமாணத்தை சரியான முறையில் கடைபிடிக்கவில்லை என்றால் அந்த விருத்த சேதனம் செய்ததில் எந்த ஒரு யூஸும் இல்லை, பயன் இல்லை அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. பயனற்றதாகிறது. யூதர் அல்லாதவர்கள், அதாவது நம்ம விருத்த சேதனம் செய்து கொள்ளாதவர்களாகவே இருக்கிறோம். எனினும் அவர்கள் சட்ட விதிகளின்படி வாழ்வார்களேயானால் அவர்களின் விருத்த சேதனம் செய்து கொண்டவர்களாகவே கருதப்படுவர். இப்ப நாம் யூதர்கள் அல்லாதவர்கள், யூதர் அல்லாதவர்களாகிய நாம் வேற வேற தேசத்துல நம்ம பிறந்திருக்கோம் பாத்தீங்களா? நாம் சட்டத்தை வந்து கரெக்டா கடைபிடிச்சோம்னா, தேவனுடைய சட்டம், தேவனுடைய 10 கட்டளைகள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்து மேல விசுவாசம் நம்ம வச்சிருந்தோம்னா நம்மளும் விருத்த சேதனம் செய்தவர்களாக இருக்கிறோம்.
It doesn't matter நம்ம இஸ்ரேலில் பிறக்கவில்லை அப்படிங்கிறனா வந்து திடீர் அதுக்காக நமக்கும் தேவனுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை அப்படின்லாம் கிடையாது. நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசம் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியை நம்ம பெற்றுக்கொண்டோம்னா நம்மளும் இப்ப தேவனுடைய பிள்ளைகள் ஆகிறோம். அதுதான் இப்ப நம்ம புதிய உடன்படிக்கையுடைய டீலிங் நமக்கும் தேவனுக்கும். பழைய டீலிங் வந்து நியாயப்பிரமாணம், அந்த காலம் முடிஞ்சு போச்சு, மக்கள் ஃபெயில் ஆயிட்டாங்க. அதனால இயேசு கிறிஸ்து வந்தார், சிலுவையில உயிரை கொடுத்தார், மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்தார். இப்ப நம்ம புதிய உடன்படிக்கை ஆகிய மக்கள் நாம் எப்படி நமக்கு வந்து ரெஸ்ட் ஆஃப் the world எப்படி வந்து தேவனுடைய பிள்ளை ஆகிறதுக்கு நமக்கு சான்ஸ் கிடைக்குதுன்னா, இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும், இயேசு கிறிஸ்துவின் மேல முழு விசுவாசம் வைக்க வேண்டும், நம் இருதயத்தில் உள்ள கேப்டனாக வந்து இயேசு கிறிஸ்துவாக தான் இருக்க வேண்டும். அவருடைய பரிசுத்த ஆவி வந்து நமக்குள்ளால தங்குவதற்கு நமக்கு அவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். அப்பதான் நம்ம வந்து அவரை போல நம்ம அவரை மாதிரி, நம்ம அவரை மாதிரி எக்ஸாக்ட் ஆக முடியாது, but we can become righteous like him, up to his level கிடையாது, லைக் ஹிம் அப்படி நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. அதனால விருத்த சேதனம் நீங்க செய்யல, அதனால வந்து நீங்களாம் வேஸ்ட்டு, நீங்களாம் வந்து தேவனுடைய பிள்ளைகள் இல்லை அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் மக்கள் நம்ம கிட்ட சொல்ல முடியாது. அவங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. பவுல் நமக்கு சொல்லியிருக்காரு பைபிள்ல, எந்த ஒரு ரைட்ஸும் அவங்களுக்கு கிடையாது. யூதர்களாகிய உங்களுக்கு எழுதப்பட்ட சட்ட விதிகளும் விருத்த சேதனமும் உள்ளன, ஆனால் அவற்றை நீங்கள் மீறுகிறீர்கள். எனவே தம் சரீரங்களில் விருத்த சேதனம் செய்து கொள்ளாதவர்களாக இருந்தும் கூட சட்ட விதிகளை மதித்து நடப்பவர்கள் உங்கள் குற்றத்தை நிரூபித்து விடுகிறார்கள். ஸோ விருத்த சேதனம் செய்யாதவர்களாகிய யூதர் அல்லாத மக்கள்கள் வந்து சட்ட விதிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணா, தேவனுடைய சட்டங்க தேவனுடைய லாஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணா அவங்களுக்கு என்னது யூதர் மக்களை ஜட்ஜ் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. ஏன்னா இப்ப சர்க்கம்சிஷன் வந்து it's not in the skin anymore, foreskin of the பீனிஸ்ல கிடையாது, அது மட்டும் கிடையாது. Circumcision is circumcision of the heart. பழைய ஏற்பாட்டுல எழுத்து, இனிமேல் வந்து தேவனுடைய ஆவியே நம்ம இருதயத்துக்குள்ள வருது. ஏன்னா எழுத்தின் மூலமாக என்னது நிறைய மிஸ்டேக்ஸ் வந்துச்சு, நிறைய எரர்ஸ் வந்துச்சு மக்களுக்கு. ஏன்னா அதை வந்து படிச்சாங்க, மூளைக்குள்ள கொண்டு வந்தாங்க, ஆனால் அது வந்து இருதயத்தை வந்து ஃபுல்லாக மாற்றலை. அதனாலதான் இயேசு கிறிஸ்து அவருடைய பரிசுத்த ஆவியே நமக்குள்ள கொடுக்குறாரு. அதன் மூலமாக பெர்மனன்ட் விருத்த சேதனம் நம்ம இருதயத்துல வருகிறது அவர் மூலமாகவே. ஸோ நம்மளும் என்னது யூதர்கள் ஆகிறோம். ஸோ நமக்கு இன்னொரு டேர்ம், கிறிஸ்டியன்ஸை விட இன்னொரு டேர்ம், பெட்டரான டேர்ம் நமக்கு என்ன டேர்ம் நீங்கள் சொன்னீங்கன்னா வந்து it is called Messianic Jews. We are all Messianic Jews because we share the faith in the one and only true Lord and Savior Jesus Christ. அது மூலமாக என்னது நாமளும் ஜூஸ் தான்.
சரீரத்தால் யூதனாக பிறந்தவன் எவனும் உண்மை இல்லை, யூதன் அல்லன். ஸோ சரீரத்துல வந்து நீங்க விருத்த சேதனம் பண்ணதுனால நீங்க உடனே யூதன் ஆக மாட்டீங்க. ஏன்னா அந்த பழைய ஏற்பாடு நியாய பிரமாணத்தை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டார் இயேசு கிறிஸ்து. இனிமேல் எல்லாமே இயேசு கிறிஸ்துவுடைய வழிதான். It is Jesus Christ way or hell. ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. அதனால இனிமேல் சரீரத்துல நான் விருத்த சேதனம் பண்ணிட்டேன், அதனால வந்து நான் யூதன், நான் ஏப்ரஹாமோட பிள்ளை, இனிமேல் நான் என்ன இளவுனாலும் நான் பண்ணிக்கலாம், நான் சட்ட விதிகளை எதுவும் நான் ஃபாலோ பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு என்னது யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி பவுல் சொல்லிட்டார். மனதளவில் யூதனாக இருப்பவனே உண்மையான யூதன். ஸோ மனதளவில் யூதனாக இருப்பவன் தான் உண்மையான யூதன். ஸோ நாம், நீ கேட்கிறவன், நீ, நான், நம்ம எல்லாருமே என்னது யூதன், இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் இருந்தால் மட்டும். அது ஆவியால் செய்யப்படுவது. இனிமேல் எல்லாமே என்னது ஆவியால் செயல்படுவது தான். 15 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியுமா இந்த மாதிரி நான் வந்து இயேசு கிறிஸ்துவை பத்தி பிரசங்கம் பண்ணுவேன்னு? எல்லாமே என்னது அவர் பரிசுத்த ஆவியின் செயலே மட்டுமே. என்னை பார்த்தா எவனுமே வந்து கிறிஸ்டியன்னே சொல்ல மாட்டான். யாருமே வந்து எனக்காக ப்ரேயர் பண்ணுடா அப்படின்னு சொல்லி எங்கள் ஃபேமிலியில் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் எத்தனையோ விஷயங்கள் வந்து இயேசு கிறிஸ்து என் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் வந்து செய்ய வச்சிருக்காரு. அது எல்லாமே என்னது அவர் செயல். நான் செலெக்ஷன் பண்ணல, அவர் என்னை தேர்ந்தெடுத்துட்டாரு, நான் ஓகே சொல்லிட்டேன், இப்போ நான் செய்யறேன். அவர் போட்ட பிச்சையினால தான் நான் இப்போ வந்து பிரசங்கம் பண்றேன். அவர் போட்ட பிச்சையினால தான், not because I am a good person. அவர் போட்ட பிச்சையினால தான் நான் இப்போ பிரசங்கம் பண்றேன். அது ஆவியால் செய்யப்படுவது, அது எழுதப்பட்ட ஆணைகளால் செய்யப்படுவதல்ல. ஆவியின் மூலம் இதயத்தில் விருத்த சேதனம் செய்யப்படும் ஒருவன் மக்களால் புகழப்படாவிட்டாலும் தேவனால் புகழப்படுவான். ஸோ பரிசுத்த ஆவி ஃபாலோ பண்ற நாம், அதாவது மெசையானிக் ஜூஸ், அதாவது கிறிஸ்டியன்ஸ் ஆகிய நாம், முக்காவாசி மக்கள் நம்மளை பத்தி தப்பா தான் பேசுவாங்க. ஆனா நம்மளாம் மக்களுடைய புகழுக்காக நம்ம வாழல, இயேசு கிறிஸ்துவின் புகழுக்காக நம்ம வாழ்றோம். அம்புட்டு பயிலும் நம்மளை என்ன சொல்லுவான்? வேஸ்ட்டு, வெத்து வெட்டு, என்ஜாய் பண்ண தெரியாது, லைஃப்பை வாழ தெரியல, நம்மளை ஒரு மாதிரி கீழ்த்தனமா பார்ப்பானுங்க. பேர் கிறிஸ்துவர்களும் என்னது நம்மளை கீழ்த்தனமா தான் பார்ப்பாங்க. ஆனா நமக்கு தான் தெரியும் இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு நமக்கு வெளிப்பாடு காமிச்சிருக்காரு அப்படிங்கிறது. நாமளும் எப்படி இருட்டில் இருந்தோம், ஆனா வந்து இயேசு கிறிஸ்து என்னது நம்மளையும் ஒரு மனுஷனா மதிச்சு அவர் உண்மையான தேவன் நம்மகிட்ட காமிச்சார் பார்த்தீங்களா? அந்த விஷயங்கள், அந்த சீக்ரெட்ஸ்லாம் நமக்கு தான் தெரியும். என்னால் நிறைய கதை சொல்ல முடியும் எப்படி இயேசு கிறிஸ்து வந்து என்கிட்ட வந்து அவர் தான் உண்மையான தேவன் அப்படின்னு காமிச்சது. எதுக்காக என்கிட்ட காமிச்சார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா முதல் நாள்ல இருந்தே எங்க அம்மா எனக்கு பைபிள் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவர் என்கிட்ட காமிச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் என்கிட்டயும் என்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு என்னை என்கிட்டயும் ஒரு அந்த கிருபை என்னும் பிச்சையை போட்டு என்னையும் அவர் வெளிச்சத்தில் கொண்டு வந்து இப்ப என்னையும் வந்து பைபிளை பத்தி சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு கிருபையை கொடுத்ததுக்கு அவருக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் அது பத்தாது. ஸோ நம்ம எல்லாருக்குமே ஒரு டெஸ்டிமனி இருக்கும். அந்த டெஸ்டிமனியை வளர விடுங்க. நம்ம சொல்ற டெஸ்டிமனி எவனும் நம்ப மாட்டாங்க. ஒரு சில பேர் நம்புவாங்க, முக்கால்வாசி பேர் நம்ப மாட்டாங்க. அது வந்து அதை பத்தி நம்ம டிஸ்கரேஜ் ஆகாம அந்த டெஸ்டிமனியால நம்ம திருந்திட்டோம்ல, ஒரு ஆத்மா ஆகிய நாம வந்து காப்பாற்றப்பட்டதில்லை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, அதுவே பெரிய விஷயம் என்னை கேட்டா. பட் ஆனா கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் அவருக்காக உழைப்போம். ஈவன் நமது பெற்றோர்கள் கூட வந்து ஒரு விஷயத்தை தப்பா சொன்னா நம்ம வந்து என்னது இல்லை, என் ஏசப்பா வந்து அதை செய்ய சொல்லலையே, நான் எதுக்கு அதை செய்யணும், உங்களுக்காக நான் எதுக்கு நரகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். யாரா இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, கவர்மெண்டா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து மட்டும்தான் வழிகாட்டு. அந்த நாடு இந்த நாடு அப்படிலாம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவும் அவருடைய வார்த்தையும் அவருடைய பரிசுத்த ஆவி செய்கிற இருதயத்தில் உள்ள விருத்த சேதனம் மட்டுமே வழிகாட்டு. ஆமென்.